நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து வாராகி தேவியை வைத்து வழிபடலாமா அப்படிங்கிறது தான். இன்னமும் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டதுக்கப்புறமும் நிறைய பேருக்கு இந்த குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வாராகியை வழிபடலாமா அப்படிங்கிற சப்ஜெக்டே வந்துடுது இப்போது நிறைய பேருக்கு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, வாராகியை கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வீட்டில் வைத்து வழிபடலாம். திரு உருவப்படமாக வைத்தும் வழிபடலாம், திரு உருவ சிலையாக வைத்தும் வழிபடலாம், தீப ரூபத்திலேயும் வழிபடலாம், அது பதுமையாக வைத்தும் வழிபடலாம், ஆயுதமாக வைத்தும் வழிபடலாம். ஆனால் இதில் நீங்கள் என்னென்னா, திரு உருவப்படத்தை விட வந்து பார்த்திங்கன்னா சிலைக்கு சக்தி ஜாஸ்தி, திரு உருவ சிலையை விட பதுமைக்கு சக்தி ஜாஸ்தி, பதுமைக்கும் சக்தியை விட ஆயுதத்துக்கு சக்தி ஜாஸ்தி, வாகனங்களுக்கு சக்தி ஜாஸ்தி. இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன சக்தி ஜாஸ்தின்னு நான் எதை மீன் பண்ணுறேன்னா, அப்போது ஒரு வீட்டுக்கே ஒரு விருந்தாளியை நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா எப்படி அன்னமிட்டு அவங்கள மரியாதை கொடுத்து விருந்தோம்பல் பண்ணி எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம சுவாமியை கூட்டின்னு வர்றதில் பெருசு இல்லை, சுவாமியை வைக்கிறதுல பெருசு இல்லை. அப்போ சுவாமியை வழிபடணும். அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய இதுக்கு இவ்வளோ படைக்கணும், அப்படி படைக்கணும், இப்படி படைக்கணும், அப்படியெல்லாம் இல்லைங்க. நைவேத்தியம் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் இல்லை. அம்பாள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது உண்மையான பரிபூர்ணமான அன்பு தான். அதோடு சேர்த்து இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் சாப்பாடு வைக்கிறீங்களா, சாப்பாடை கொஞ்சம் எடுத்து வைக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு கல்கண்டு எடுத்து வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணலாம். அப்போ நீங்கள் சாப்பாடை எடுத்து வைக்கும்போது அதே ம மகா நைவேத்தியமாக எடுத்துப்பா அம்பாள், புரிஞ்சுக்கணும். நல்ல வசதியாக இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம், டெய்லி ஒரு பழத்தை எடுத்து வைக்கலாம். குறிப்பாக ஒரு போமோகிரானட் லைக் மாதுளம்பழம் எடுத்து வைக்கலாம், கொஞ்சம் இதை எடுத்து வைக்கலாம், காஞ்ச திராட்சை எடுத்து வைக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு செட்டாக எடுத்து வைக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு பழம் எடுத்து வைங்க, ஒரு திராட்சை எடுத்து வைக்கலாம், காஞ்ச திராட்சை எடுத்து வைக்கலாம். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டேட்ஸ் எடுத்து வைக்கலாம். டேட்ஸ் மட்டும் வெறும்னு வைக்காமல் மேலே கொஞ்சோண்டு தேன் விட்டு வைக்கலாம். இதெல்லாம் வசதி படைத்தவர்கள் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக செய்யலாம். அப்போ திருவுருவ சிலை வைத்து நான் வழிபடலாமா? அதாவது சிலை பெருசாக போக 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 படையல்கள் பெருசாகணுங்க, சரிங்களா? அப்போது இதுதான், இதனால தான் சில பேர் பண்ண மாட்டாங்கன்றதுனால சில பேர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, இதெல்லாம் பண்ணாதீங்க, விட்டுருங்க அப்படிம்பாங்க. இல்லைங்க நான் க நல்ல தைரியமாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா பண்ணுங்க. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உங்கள் வீட்டில் உங்கள் காலங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள விஷயத்தை அப்போ பார்ப்போம்.
அப்போ சில பேர் இருப்பாங்க, பக்தியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. இருந்துகிட்டே இருந்தால் அவங்க காலத்துக்கு அப்புறம் சில பேர் குடும்பங்களில் அதை பூஜையே பண்ணாமல் அப்படியே போட்டுருவாங்க. அப்போ அது பண்ணலாமா? பண்ணக்கூடாது, அது தப்பு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ நித்தியப்படி நீங்கள் வச்சிட்டீங்க வீட்டில் வந்து அதை சுவாமியை நீங்கள் ஆவாகனம் பண்ணிட்டு, ஆவாகனம்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் சுவாமியை வரவழைச்சிட்டிங்கன்னா அந்த சுவாமிக்கு நித்தியப்படி நீங்கள் நீங்கள் எப்படி நம்ம பசிக்கிறதுக்கு சாப்பாடு வைக்கிறோமோ, அப்போ பக்தியோடு இருக்கிறவங்க தான் நம்ம சுவாமியை கும்பிட்றோம். அப்போ சுவாமியை நம்ம கூட இருக்குன்னு நம்புகிறோம். அப்போ அவளுக்கும் அவங்களுக்கும் நம்ம உணவு கொடுக்கணும்ல. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நாம் செய்து கொண்டு தான் வேண்டும். அப்போ ஒருவேளை நமக்கு என்றைக்கோ ஒரு நாள் காலங்களில் முடியலை செய்யலை அப்படின்னா கொண்டு போய் குடுக்குடுன்னு கோயிலில் ஒரு ஓரமாக வச்சுட்டு திருவுருவ படத்தெல்லாம் வச்சுட்டுலாம் வரக்கூடாது, புரிஞ்சுக்கணும். அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குருமார்கள்ட்ட கேட்டுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு, எத்தனையோ மடங்கள் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்கள்ட்ட பூஜைக்கு செய்ய கொடுக்கணும். அப்போ அட்லீஸ்ட் நீங்கள் தான் பண்ண முடியல அப்படின்னா சில பேர்லாம் பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். சிவலிங்கத்தெல்லாம் அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க மரத்தடியில். அப்படின்னா அது எவ்வளோ ஒரு தப்பு தெரியுமா? அது மகா பாவம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த விஷயம்லாம் பண்ணக்கூடாது. அப்போ எத்தனையோ மடங்கள், எத்தனையோ ஒரு குருமார்களோட இடங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அப்போ அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, இந்த மாதிரி நான் வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தேன், பல தலைமுறையாக வழிபாடுகள் பண்ணோம், எங்களால் பண்ண முடியல பண்ண முடியலங்கும் போது அவங்கள்ட்ட கேளுங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா நீங்கள் நல்லபடியாக பூஜை பண்ணி நல்லபடியாக பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கொடுங்க. அப்போ அப்படி கொடுக்கும் பொழுது தப்பு கிடையாது. ஆனால் அதை கொண்டு போய் ஒரு ஒரு மரத்தடியில் போ போட்டுறதோ, அந்த திருவுருவப்படத்தை தூக்கி போட்டு வர்றதோ, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அப்போ நம்ம சுவாமியாக வழிபட்ட தெய்வத்தை கொண்டு போய் யாரோ ஒரு அறகுறையாக யாரோ ஒருத்தர் சொன்னாருங்கிற தூக்கி போட்டால் அப்போ நம்ம பக்தி பொய்யா? கிடையாதுல்ல. அப்போ இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு வழிபாடுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்ற அடிப்படையில் யாரோ ஒருத்தர் யூடியூப்பில் சொல்கிறாங்கன்றதுக்காக உடனே உடனே இப்போ நான் சொல்கிறேன்னா உடனே நீங்கள் வாராகியை கும்பிடணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ உங்களால் அந்த வழிபாடுகளை செய்ய முடியுமா? நீங்கள் காலத்துக்கும் செய்வீங்களா? சுவாமியை கும்பிடுவீங்களா? அப்போ நீங்கள் குடுகுடுன்னு போயிட்டு பஞ்சலோகத்தில் சூப்பராக நான் தங்கத்தை போட்டேன், வெள்ளி போட்டேன், எல்லாம் போட்டு நான் ச சிலையை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் சுவாமியை பட்னியாக போட்டிங்கன்னா எப்படி? அப்போது அது சிலையாக தானே நம்ம பார்க்குறோம்னு அர்த்தம். அப்போ அதை உயிர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுதும் அந்த சுவாமிக்கு உயிர் வந்துடணும்னு சொல்லி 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 நீங்கள் பூஜை பண்ணும்போது அது சக்தி ஸ்வரூபமாக மாறிடுது. அப்போ பட்னி போடக்கூடாது. அப்போ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களுடைய குருநாதர்கள்ட்ட கேட்டுட்டு உங்கள் குடும்ப சுவா உங்கள் உங்கள் குடும்ப குருன்னு யாராக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுட்டு இந்த மாதிரி வழிபாடுகள் எப்படி செய்கிறது பண்ணுறதுன்னு தெரிஞ்சுட்டு இதெல்லாம் நம்ம ஜாதகத்துக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். சரி, அப்போ என் ஜாதகத்துக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு கேட்கலாம், என் ஜாதகத்துக்கு செட் ஆகலைங்க, அப்போ வந்து நான் வந்து வாராகி நான் வச்சுருக்கேன் வழிபடலாமா? கண்டிப்பாக ஒரு பக்தனாகவோ ஒரு பக்தையாகவோ நீங்கள் வழிபடலாம். அப்போ சில பேர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட, நீங்கள் வாராகி உபாசகராயிருங்க, நீங்கள் வாராகி உபாசகரானா அப்படியே ஆயிடலாம் அப்படியே ஆயிடலாம். என் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, உபாசகர் அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதில் சில பேர் இன்றைக்கி தன்னை தானே பிரம்ம ரிஷின்னு சொல்லிக்கிறதும், பிரம்ம ரிஷி எவ்வளோ பெரிய வார்த்தை. பிரம்ம ரிஷி யார் அப்படின்னா வசிஷ்டர் தான் சிவபெருமான் சொல்லி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தது போது தன்னை தானே பிரம்ம ரிஷி பிரம்ம ரிஷின்னு சொல்கிற அளவுக்கு போயிடுத்து இன்றைக்கி பிரம்ம ரிஷி. அது மாதிரி உபாசகர் உபாசகர்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாச்சு. உபாசகர்னால் அது கிடையாது. பக்தனாகவோ பக்தையாகவோ நீங்கள் இருக்கலாம், சரிங்களா? ஆனால் நீங்கள் ஒரு உபாசகர் அப்படி ஆயிட்டீங்கன்னா நிறைய நேம அனுஷ்டானங்கள் உண்டு. நேம அனுஷ்டானம்னா ரொம்ப கட்டுப்பாடுகள் உண்டு, அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ சுவாமி எழுந்துக்கும் போது நீங்கள் எழுந்துக்கணும். அதே மாதிரி லௌகீக வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அதான் மார்னிங் லைஃப் எப்படி இருக்கோ நைட் லைஃப் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வேறு வேறு விஷயங்களில் போய் ஈடுபடக்கூடாது. அப்புறம் ஒரு கடைகளுக்கு போய் சாப்பிட, இதெல்லாம் நிறைய இருக்குங்க. அப்போ இதெல்லாம் அந்த உபாசனா பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கவங்க அவங்க கூடிய சுவாமியோட வாழக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருந்தால் மட்டுமே உபாசனாகர் உபாசகர் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கணுமே ஒழிஞ்சு, நம்மளுடைய Sree Tantric Astrology நேயர்கள்லாம் என்ன ஃபாலோ அடியேனை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா லௌகீக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறவங்க அந்த வார்த்தைகளை சொல்வதை விட வாராகியோட பக்தனாகவும் பக்தையாகவும் வாழ்கிறது மிக சிறந்தது. ஒருவேளை சுய ஜாதகத்தை எங்களிடம் பார்க்கணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து பார்க்கலாம். ஃபோன் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பஞ்சாங்க கேலண்டர் இலவசமாக உங்களுக்கு அன்புக்காக வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.